வணக்கம். வணக்கம், வணக்கம். நான் அந்த சர்வே எல்லாம் பார்த்தேன். இது 2019 ரிசல்ட் அப்படியே கொஞ்சம் டியூக் பண்ணி சர்வேன்னு சொல்லி போட்டு விட்டாங்க. அதுதான் நடந்திருக்கு. இது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இப்ப முதல்ல அமித்ஷா சொன்னாரு 370 400 வரும் அப்படின்னாரு. அடுத்து பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கு இப்ப சப்போர்ட்டிவ் டாக்குமெண்டேஷன் கொடுக்குற மாதிரி இப்ப ஆங்கில செய்தி சேனல்கள், இந்தியா டுடே போன்ற செய்தி சேனல்கள், டைம்ஸ் now போன்ற செய்தி சேனல்கள் இப்ப வந்து அவங்க அதை 2019 ரிசல்ட் எடுத்து ட்வீட் பண்ணி மீண்டும் பிஜேபி என்டிஏ வரும் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எனவே இதனுடைய நம்பகத்தன்மை வந்து is in question, the credibility is in question. So இது வந்து ஒரு பெர்செப்ஷன் செட்டிங். இந்த பெர்செப்ஷன் செட்டிங் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல என்ன 400க்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அவங்க திரும்ப பண்ணுவார்கள் என்று தான் நினைக்கிறேன். எனவே எனக்கு இந்த சர்வேல எல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. மக்கள் மனதுல வந்து அதே 2019 ரெஃப்ளெக்ட் ஆகுதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதாவது 3 ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆனா 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த மோடி அவர்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது என்பது போல ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணப்படுகிறது. அதான் நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குமா என்பது சந்தேகமே. 250க்கு மேல அவர்கள் வந்து விட்டாலே அது பெரிய விஷயம்தான். மேபி மெஜாரிட்டி பார்ட்டியாக வரலாமே ஒழிய இந்த ஒரு மாற்றம் இருக்கிறது. பீக் வந்து they have attained in 2019, 31% 2014, 37% வந்து 2019. அப்ப 37%க்கு மேல இவர்கள் எங்க போய் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வட மாநிலங்கள்ல இவர்கள் எங்கெல்லாம் வெற்றி பெறுவார்களோ அங்கெல்லாம் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து ஆல்ரெடி என்டிஏ பிஜேபி பண்ணியாச்சு. இதுக்கு மேல அவர்கள் பண்ண வேண்டும் என்று சொன்னால் வேற எங்கு அவர்கள் பண்ணி அந்த 400 எடுப்பார்கள் என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த 400 என்ற நம்பர் அன்டில் அன்லெஸ் இவிஎம் டியூக் பண்ணாத பண்ணி இவங்க ஜெயிக்காத வரைக்கும் 400 என்ற அட்டைன் பண்ணுவது ரொம்ப கஷ்டம். அது வந்து இவர்களால் அதை செய்ய முடியாது. ஏன்னா இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும், மேனிப்புலேட் பண்ணலாம், it can be manipulated. And அதுக்கு ஏற்ற சூழல்களை திரு மோடி அவர்கள் செய்து கொண்டு வருகிறார். முதல்ல வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை நீக்கிட்டு இவருக்கு வேண்டிய அமைச்சரை போடுறார். அதுல கூட அவங்க ரெக்கமெண்ட் பண்றவங்க கூட செலக்ட் பண்ண முடியாது, பிரைம் மினிஸ்டர் சொல்றதான் செலக்ட் பண்ண முடியும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். இது ஒரு வகையான ஒரு செட்டிங். இதற்கு அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பெல் இவிஎம் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அந்த பெல்லுக்கு இருக்கக்கூடிய தலைமை நிர்வாக குழுவுல டைரக்டர்ஸ், இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸா பிஜேபியை சேர்ந்த 4 பேரை நியமிக்கிறார். இது அடுத்த ஒரு அடி. அதற்கு அடுத்து கிட்டத்தட்ட 17,30,000 இவிஎம் விவிபேட் மெஷின்ஸை இவர்கள் வந்து 2019 எலெக்ஷனுக்கு முன்னாலேயே ப்ரொக்யூர் பண்ணிட்டு அதுல 6.5 லட்சம் மெஷின்ஸ் வந்து ஃபால்ட்டின்னு எலெக்ஷன் கமிஷன் டிக்ளேர் பண்ணியிருக்கு. அப்படின்னா இது இங்கதான் எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருகிறது. அதாவது எப்பெல்லாம் வந்து இவிஎம் மெஷின்ல மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மேனுஃபேக்சரிங் டைம்லையும் ரிப்பேருக்கு அனுப்பும் பொழுதும் அந்த சாஃப்ட்வேரை வந்து டீக் பண்ணி நீங்க வந்து ஸ்டோர் பண்ணலாம். அப்ப அந்த சாஃப்ட்வேரை டீக் பண்ணி ஸ்டோர் பண்ணும்போது டைம் பேஸ்டு சாஃப்ட்வேரா ஒரு 4 மாநிலங்கள்ல அப்படியே விட்டுருங்க, எந்த there is no change. குறிப்பிட்ட ஒரு 400 தொகுதிகளில் எங்கெல்லாம் வந்து பிஜேபி ஒரு 10% 5% மார்ஜின்ல தோற்று இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து இதை ட்வீக் பண்றதுக்கான வழிகள் இருக்கும். இது ஆல்ரெடி போல் மாஸ்டரான அமித்ஷா அவர்களுக்கு இது கை வந்த கலை, எந்த இடத்துல அவர் ஜெயிக்கணும், எந்த இடத்துல இது பண்ணணும்னு. அதனாலதான் 400ன்றத எல்லாரும் தெளிவா திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனதுல 400 400 400 என்பதை பதிய வைக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு 400 லொகேஷன்ல மொத்தமே 10 லட்சம் பூத்து தான் இருக்கு. அந்த 10 லட்சம் பூத்துக்கு கிட்டத்தட்ட 22 லட்சம் கண்ட்ரோல் யூனிட்டு, பேலட் யூனிட் வந்து 16 லட்சம், விவிபேட் மிஷின் 17 லட்சம் இருக்கு. இதுல 10 லட்சம் இடத்துல தான் பூத் இருக்கு. இதுல 6.5 லட்சம் மிஷின்ஸ் வந்து ரிப்பேர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க சிஇசி அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு பெல்லினுடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணுதுன்னு பாருங்க. பெல் உற்பத்தி பண்ண மிஷின் 6.5 லட்சம் மிஷின். அப்ப 6.5 lakh machines going to be deployed in this 400 identified locations. அப்ப தொகுதியில இது இங்கதான் வந்து இவர்கள் இந்த நம்பரை வந்து மக்கள் மனதுல இந்த மாதிரி சர்வேக்கள் மூலமாக, எக்ஸிட் போல் மூலமாக, இந்த மாதிரியான ஒரு பிரிண்டிங் மீடியா மூலமாக மக்கள் மனதுல வந்து ஒரு பிம்பத்தை வந்து இவர்கள் கட்டமைக்கிறார்கள். இந்த பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது என்பது ஒரு சைடு. ரெண்டாவது, இவர்களுக்கு ஏற்கனவே 2019 2014 இருந்த என்டிஏ கூட்டணி இன்னைக்கு யாரு கூட இருக்கா? எக்ஸப்ட் நிதிஷ்குமார் தான் இப்ப வந்திருக்காரு. சிவசேனா போயாச்சு, ஏடிஎம்கே போயாச்சு, அகாலிதள் போயாச்சு. இத்தனை பேர் போன பிறகு இவர்கள் 400 சீட்டு வாங்குவதற்கு இவர்கள் இந்தியாவுக்கு செய்த நன்மை என்ன? அப்ப இந்தியா வந்து அந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் 2014 5.4% இருந்தது, இன்றைக்கு 10.05% டபுள் ஆயிருக்கு. அப்போ எல்லா பெராமீட்டர்லையும் இந்தியா இன்றைக்கு படு பாதாளத்திற்கு சென்று விட்டு அழுத்தி விட்டு மீண்டும் ஜெயிப்போம் என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படும் என்று எனக்கு தெரியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் இங்கு உருவாக்கப்படுகிறது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அதே 39 திமுக வரும் என்று ரிப்பீட் பண்றாங்க. ஆனா இங்க வந்து ஏடிஎம்கே இங்க வந்து ஒரு இன்றைய மாநில தலைவர் கூட அவர் சொல்றார், 40க்கு 40 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு. என்ன கான்பிடன்ஸ்ல இவங்க சொல்றாங்கன்னு தெரியல. அப்ப 40க்கு ஜெயிப்போம் அப்படின்னா 39 + 1 40 ஜெயிப்போம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னா எப்படி இவர்கள் ஜெயிப்பார்கள்? அப்ப வரக்கூடிய தகவல்கள், டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு 100 கோடி இறக்குறாங்க, 25,000 ரூபா கொடுக்க போறாங்கன்ற தகவல்கள் டெல்லியிலிருந்து வருது. அப்ப இவர்கள் பணத்தை பணத்தால் அடிப்போம் என்ற ஒரு எண்ணம், அதாவது திமுகவாலும் சரி அதிமுகவாலும் சரி இந்த இது மேட்ச் பண்ணக்கூடாது, அப்ப இதால அடிப்போம், அடிச்சு பார்ப்போம், 10 தொகுதியாவது நம்மளுக்கு வேணும்னு இவ்வளவு பிரம்ம பிரயத்தனம் பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் 250க்கு மேல இவர்கள் எடுக்க முடியாவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி அவர்களுக்கு தொக்கி நிற்கிறது. அப்ப தமிழ்நாடு கேரளாக்குள்ள போக முடியாது, இப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு வழி பண்ணிடலாமா, கர்நாடகாவுல ஏதாவது ஒரு வழி பண்ணிடலாமா என்ற ஒரு எண்ணம். அங்கதான் ஒரு 10 தொகுதியை நம்புறாங்க. இந்த 10 தொகுதிகள்ல எப்படியாவது அதிமுகவை மிரட்டி இல்ல திமுகவை மிரட்டி எப்படியாவது வந்து இந்த 10 தொகுதியை நம்ம கைவசம் வந்தால் ஒருவேளை 250க்கு கீழே போயிட்டோம், நம்ம வந்து இழுபறி நிலை வருகிறது, அப்ப லார்ஜஸ்ட் பார்ட்டியை கூப்பிட்டு நம்ம வந்து ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் என்ன செய்வது என்ற காரணத்தினால்தான் இங்கு வந்து தமிழகம் போக்கஸ் பண்ணப்படுகிறது. இதற்கு இந்த மாதிரியான ஒரு வேலை திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இது வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாலே நான் கேள்விப்பட்டேன், இங்க இருக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் கிரௌடு வந்து பிஜேபிக்கு 20% கூடிருச்சு. எது எப்படி கூடுச்சுன்னு கேட்டா அண்ணாமலையுடைய சுற்றுப்பயணத்தினால் கூடிவிட்டது. அதாவது இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களுக்கும் குரல் கொடுக்காத அண்ணாமலை, இந்து மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய செயல்களிலே ஈடுபட்ட அண்ணாமலை, அவருக்கு இதை செய்ததினாலே கூடிவிட்டது என்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அதிமுக கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இந்த பணம் வந்து ஒரு தொகுதிக்கு 100 கோடி அலாட் பண்றாங்க போல தெரியுது. அதனால வந்து அதிமுக இன்னைக்கு ஒரு 15 எம்எல்ஏக்கள் போயிட்டாங்க, ஒரு எம்பி போயிட்டாரு. எடப்பாடி கொஞ்சம் ஜாக்கிரதையா இல்லைன்னா மொத்தமா தூக்கிடுவாங்க போல தெரியுது அடுத்த கட்ட தலைவர்களை எல்லாம். சோ அப்ப அமைச்சர்கள் தான் சம்பாதிச்சிருக்காங்க, எம்எல்ஏக்கள் சம்பாதிக்கல அப்படின்னா இந்த 100 கோடி எப்படியாவது பிடிச்சிடலாம், விட்டதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இறங்கினாலும் இறங்குவாங்க போல தெரியுது. என்ன அதிமுகவை காலி பண்ணுவதற்கு இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் அதிமுக காலியாகும். அதை வந்து எடப்பாடிக்கு ஒரு சிக்னல் ஆத்தான் பார்க்கிற ஒழிய ஒட்டுமொத்த அதிமுகவும் ஒருங்கிணைந்த அதிமுகவும் பிஜேபியும் மற்ற கூட்டணி கட்சிகள் இணைந்து நின்றாலே தமிழகத்தில் அவர்கள் ஜெயிக்க முடியாது. அப்படி இருந்தும் 4000 கோடியை இறக்கி தமிழகத்தில் ஒரு 10 சீட்டாவது பிடிச்சிடலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் இறங்குகிறார்களே தவிர இந்தியா முழுமைக்கும் 400 சீட் என்பது ஒரு ஃபேக், ஒரு போலி பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அதற்கேற்ப சினாரியோஸ் செட்டமைக்கப்படுகிறது. இவிஎம்மும் தேர்தல் கமிஷனும் இதற்காக வளைக்கப்படுகிறது. அரசியல் சட்டம் மீறப்படுகிறது. இத்தனையும் இங்கு நடக்கிறது. இதை ஜனநாயக சக்திகள் பார்த்து கொண்டிருக்கிறது. தூக்கம் வராத நீதிபதிகள் இதற்கு கண் விழிப்பார்களா என்று தெரியவில்லை. இதெல்லாம் பார்த்து இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு இதை பற்றி மிகவும் கன்சர்னோட இருக்காங்க. இளைஞர்கள் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அடுத்த தேர்தலில் மோடியே நின்று ஜெயித்தாலும் கூட, மோடியே நின்று ஜெயித்தாலும் பிஜேபி ஜெயித்தாலும் மோடி பிரதமராக இருக்க மாட்டார் என்பதை ராமர் கோயில் சம்பவத்திலேயே RSS உணர்த்தி விட்டது. எனவே இதை விட ஒரு ஒஸ்ட் பிரைம் மினிஸ்டர் தான் நம்மளுக்கு கிடைப்பார் என்ற சூழல் தான் பிஜேபியை தேர்ந்தெடுத்தால் கிடைக்கும் என்பதுதான் எனது கணிப்பாக இருக்கிறது. முதல் பாயிண்ட்டுக்கு வரேன் நான். அதாவது இவிஎம் வந்து எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்றத அவர் பிலீவ் பண்ணலை அப்படின்னு சொன்னார் பத்ரி சாஸ்திரி அவர்கள். இது வந்து இதுக்கான ரீசன் எந்தெந்த கட்டத்துல மேனிப்புலேட் பண்ண முடியும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் டைம்ல, ரெண்டாவது ரிப்பேருக்கு மிஷின் அனுப்பக்கூடிய நேரத்துல 6.5 லட்சம் மிஷின் ரிப்பேர் என்று சொல்லி அது தயாராக வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ற பேராபெர்னேலியா இவிஎம் சரி, பெல்லையும் சரி, சிஇசிலையும் சரி செட் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே இது நடக்க போகுது, இது ஒண்ணு. ரெண்டாவது சாஃப்ட்வேர் வந்து இது 3 விதமான மெமரிஸை கொண்ட ஒரு இவிஎம். இதுல வந்து ஆஸ் it is நீங்க அப்படியே விட்டீங்கன்னா இவிஎம் ஒழுங்கா பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணும். ஆனா இதுல டைம் பேஸ்டு சாஃப்ட்வேர் வந்து நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா எந்தெந்த மெஷினுக்கு எந்தெந்த மெஷின் எந்தெந்த பூத்துக்கு போக வேண்டும் என்பதை முடிவு செய்வது எலெக்ஷன் கமிஷனை தானே ஒழிய வேற யாரும் இல்லை. அப்ப எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ண போறாங்க. அப்ப 400 தொகுதிகள்ல எந்தெந்த பூத்துக்கு மெஷின் அனுப்பணுன்றத டிக்டேட் பண்ணுவது அங்க போல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கலாம், அவங்களுக்கு தெரியும். எந்தெந்த அமித்ஷாவுக்கு தெரியும் எந்த 400 தொகுதி எப்படி சொல்லுவாரு, அவர் மானாங்கனியை சொல்ல முடியுமா? இந்தந்த தொகுதியில நம்ம ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கோம், இந்தந்த தொகுதியில வந்து கிட்டத்துல வந்திருக்கோம், இந்த தொகுதியில 10% நம்ம கேப் இருக்கு, இந்த தொகுதியில 5% கேப் இருக்கு, இப்படி எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி 400 தொகுதியை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டா அந்த இடத்துல நீங்க வந்து 6.5 லட்சம் மிஷின் நீங்க அப்டேட் பண்ண போகும் பொழுது சோர்ஸ் கோடை வந்து நீங்க வந்து மாடிஃபை பண்ணி அங்க எழுத முடியும். எப்படி எழுத முடியும் என்பதை நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்க முடியும் என்னால. அதை வந்து கூடிய சீக்கிரம் நான் அதை வெளியிடுறேன். அந்த சோர்ஸ் கோடை எப்படி பண்ண முடியுன்றதை நான் வெளியிடுறேன். அப்ப அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா இதுக்கான வழிமுறைகள் பல்வேறு மெத்தடு. அதாவது இனிஷியலா வந்து இதை டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. எல்லா ஏஜென்ட்ஸுக்கும் பூத் ஏஜென்ட்ஸுக்கும் இது ஒழுங்கா ஒர்க் பண்ணதான் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. அப்புறம் எப்படி இதை சேஞ்ச் பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஒரு 500 ஓட்டு போடும் பொழுது எல்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகும். மிச்சம் வந்து எண்டு வரைக்கும், எண்டு முடிச்சு ரிசல்ட் 5 மணிக்கு மேல இது மாறு அப்படின்னு மாறணும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். எவ்வளவு ஓட்டு போலா இருக்கோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாறுறதுக்கான சோர்ஸ் கோடு எழுதுனா போதும். Timing based changing the result. அப்ப டைமரை செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் சேஞ்ச் பண்றதுக்கு இந்த சோர்ஸ் கோட்ல எழுத முடியும்.
சார்
எழுதி ஒரு ஓட்டை நீங்க ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மெஷின் எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கு மாறும். ஒரு கேண்டிடேட்டுக்கு அவருக்கு அவருடைய ஓட்டு அவருக்கு விழுகல அப்படின்னா இதை எப்படி நீங்க பாப்பீங்க சொல்லுங்க பாப்போம்.
இல்ல ponraj சார், அதுக்குதான் விவிபேட் வச்சிருக்கோம்.
எத்தனை பேர் ஈவன் டிடிவி
சோ இப்ப என்னன்னா எதிர்கட்சிகள் ரொம்ப புத்திசாலியா இருந்தா அப்படி என்ன கேட்கணும்னா, ஏன்னா விவிபேட்டை நம்ம ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடும் போதும் தெளிவா சொல்றோம் இல்லையா?
விவிபேட் எதுல வச்சிருக்கீங்க? இல்ல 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 விவிபேட் விவிபேட்லயும் எப்படி மாடிஃபை பண்றதுன்னு சொல்றேன் உங்களுக்கு சேதுராமன். விவிபேட்டை வந்து 17,30,000 விவிபேட் 2019 எலெக்ஷனுக்குள்ள வாங்கியாச்சு சீஃப் எலெக்ஷன் கமிஷன். ஏன் அதை டிப்ளாய் பண்ணல? 20,000 லொகேஷன்ல மட்டும் நீங்க ஏன் டிப்ளாய் பண்ணீங்க? எதுக்கு வந்து 5 லொகேஷன்ல டெஸ்ட் பண்ணா போதும்னு உத்தரவு சொன்னது சுப்ரீம் கோர்ட்டு, எதற்கு அது? அப்ப இந்த விவிபேட் ஏன் தெர்மல் பிரிண்டிங் உள்ள கொண்டாந்தீங்க? 3 மாசத்துல அழிந்து போகக்கூடிய இங்கு கொண்ட தெர்மல் பிரிண்டிங்கை ஏன் உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க? ஏன் லேசர் பிரிண்டர் வச்சா இந்தியாவுடைய எக்கானமியை பாதிச்சு போயிருமா, இல்ல கெட்டு போயிருமா? ஏன் லேசர் பிரிண்டர் வச்சு ஒரு 5 வருஷத்துக்கு அந்த ஒரு 10 வருஷத்துக்கு அந்த அந்த இங்க் அழியாத ஒரு லேசர் பிரிண்டர் ஏன் யூஸ் பண்ணல? அப்ப இப்படி கொஞ்சம் ஓரம் நிறுத்துங்க.
சார், ஏன்னா அது லாஜிஸ்டிக்ஸ் பர்பஸ் சார்.
ஒரு ஆத்தென்டிக் ஓட்டிங் சிஸ்டத்தை எந்த அளவுக்கு அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
நீங்க தெர்மல் பிரிண்டிங்க்கு உங்களுக்கு வெறும் பேப்பர் மட்டும் கேரி பண்ணா போதும். லேசர் பிரிண்டிங்க்கு டோனர் வேணும் சார்.
இல்ல சார்,
லேசர் பிரிண்டிங்கோட ஃபெயிலியர் பாசிபிலிட்டி ஜாஸ்தி.
இல்ல சார், நீங்க ஆத்தென்டிக் சிஸ்டம் எப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்திற்கு இடம் இல்லாம இருக்கணும், சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும். நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியணுமா இல்லையா? நான் யார் அது எதுக்கு வந்து ஒரு டிண்டட் கிளாஸ் போடுறீங்க நீங்க? ஏன் டிண்டட் கிளாஸ்? அந்த டிண்டட் கிளாஸ்லயே பிரிண்ட் ஆனது நீங்க வாக்களித்த கவுண்டருக்கும் ஓட்டு போட்ட இத்தனை ஓட்டு கவுண்டடு சரி போல்டு ஓட்டுக்கும் கவுண்டிங் ஓட்டுக்கு ஏன் டிஃபரன்ஸ் வந்தது? ஏன் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லயே போட்டாங்க அப்படி? எதற்கு அதை உடனடியாக இந்த டிஃபரன்ஸை நோட் பண்ணி காமிச்ச உடனே 2019 எலெக்ஷன்ல இவர் கவுண்டட் ஓட்டுக்கும் போல்டு ஓட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு என்று காமித்து சுட்டி காட்டியவுடன் எதற்கு அந்த ரிசல்ட் பேஜே எலெக்ஷன் கமிஷன் எடுத்தது? சொல்லுங்க பாப்போம், இதுக்கு என்ன பதில்? அப்ப நீங்க வந்து எந்த அந்த டிரான்ஸ்பரன்சி அங்க இல்ல. அப்ப நீங்க வந்து இப்ப என்ன கேக்குறோம் அப்படின்னா, விவிபேட் மேனுவல் ஓட்டிங் எங்களுக்கு தேவையில்லை, இவ்வளவு தூரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு, வேணாம், இவிஎம் யூஸ் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, விவிபேட் யூஸ் பண்ணுங்க, தெர்மல் பிரிண்டிங்கை தூக்குங்க, லேசர் பிரிண்டிங் கொண்டு வாங்க, பிரிண்டடு அந்த சீட்டை எடுத்து ஒரு போல் பேலட் பாக்ஸ்ல போடட்டும், அதை எண்ணுங்க, நீங்க அதை எண்ணுங்க, அப்ப வந்து இது கரெக்டா இல்லையான்னு தெரியும். இது இது இதை ஏன் பண்ணக்கூடாது சீஃப் எலெக்ஷன் கமிஷன்? இதை ஏன் சுப்ரீம் கோர்ட் இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது? வளர்ந்த நாடுகள் அனைத்து நாடுகளும் EVM can be manipulated, any electronic system can be manipulated with software, with timer, it can be manipulated. இது எவரிபடி நோஸ். சின்ன ஒரு ஐடி ப்ரோக்ராமருக்கு தெரியுது. இதுல பெரிய பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் இதுல கிடையாது. ஒரு சின்ன சிப்பு, இந்த ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் இங்க ஒண்ணும் கிடையாது இங்க. அப்ப இதை சரி பண்ணுவதற்கு இந்த கொஸ்டினுக்கு சிஇசி ஆன்சர் பண்ணுதா? இல்ல சிஇசி அதுக்கு ரெடியா இருக்கா? இல்ல சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தை வைத்துக் கொண்டு எலெக்ஷன் நடத்தலாமா? அப்ப இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? எதிர்கட்சிகள்லாம் நீ எல்லா மற்ற எதிர்கட்சிகள் ஜெயிக்குது அப்படின்னா 4-5 ஸ்டேட்ல நீ இன்னும் மேனிபுலேட் பண்ணாத, அப்பதான் நம்பகத்தன்மை வரும். இதுக்கு தானுங்க சிஇசியை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும், யாரை வச்சு தேர்ந்தெடுக்கணும், ஒரு ரிட்டையர்ட் ஆகி ஆன உடனே அடுத்த நிமிஷம் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அடுத்த நாள் வந்து அவருக்கு பதவி கொடுக்குறாங்க. எப்படி நடக்குது? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மேனிபுலேஷனை பண்ணும் பொழுது இதை வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி எலெக்ஷன் வந்து ஒரு ஆத்தென்டிக்கா நடக்கும்னு நம்ம நம்புறது? எனவே இவிஎம் can be manipulated ஒண்ணு, ரைட்டு, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பத்ரி அவர்கள் சொன்னார். ரெண்டாவது என்ன சொன்னாரு? ரெண்டாவது வந்து இது பணம் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க, இங்க அப்படியெல்லாம் எல்லாம் சொல்றாரு. பணம் கொடுப்பது என்பது இது வந்து எல்லாம் ஓப்பனா நடக்காது, பின்னால நடக்குது. இது செவி வழியா நம்ம கேள்விப்படுறோம், இது நடக்குது. சோ அவர்களை பொறுத்த வரைக்கும் 250 சீட்டுக்கு மேல ஜெயிப்பது என்பது கஷ்டம் என்பதை புரிந்து வைத்திருக்கிறது பிஜேபி. அப்ப இன்றைக்கு காண்பிப்பது எல்லாம் வந்து ஒரு மேலோட்டமான ஒரு சுகர் கோட்டட் ஒரு பெர்செப்ஷன் கிரியேஷன், ஒரு ஈவெண்ட் is manage. மக்கள் மத்தியில பிஜேபி ஜெயிக்கும் என்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சியை தவிர இது வேற எதுவும் இல்லை. இந்தியா கூட்டணி அது வந்து வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், காங்கிரஸ் மேல ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். காங்கிரஸ் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒவ்வொரு வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இல்ல கேஜ்ரிவால் இருக்கட்டும், இல்ல நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இல்ல வந்து மற்ற இடங்களா இருக்கட்டும், இந்த இடங்கள்ல காங்கிரஸ் வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கு டிசிஷன் எடுத்தாகணும். அது எப்படி எடுக்கணும்? வெஸ்ட் பெங்காலா ஓகே, மம்தா பானர்ஜி 2 சீட்டு எனக்கு தேவையில்லை, ஒட்டுமொத்த நான் சப்போர்ட் கொடுக்குறேன், ஒட்டுமொத்தமா நான் வந்து மம்தா பானர்ஜிக்கே சப்போர்ட் கொடுக்குறேன். எப்படி வந்து 22 சீட்டு மம்தா டிஎம்சி, 19 சீட்டு பிஜேபி, அந்த காங்கிரசுடைய முழு சப்போர்ட் 7% ஓட்டு முழுசா போச்சு அப்படின்னா அங்க பிஜேபி கவுண்ட் குறையும். அங்க வந்து மம்தாவுடைய பிடிவாதத்தை இவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு அது பிடிவாதமா 2 சீட்டு வேணும் என்று நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்க விட்டு கொடுக்க வேண்டும். டெல்லியில கேஜ்ரிவால் இருக்காரு, கேஜ்ரிவால் நான் நிற்பேன், எனக்கு இதான் ஆதரவு இருக்கு அப்படின்னா டெல்லியில காங்கிரஸ் மே சப்போர்ட் தி கேஜ்ரிவால். பஞ்சாப்ல ஈக்குவல் ஃபைட் இருக்கு, பஞ்சாப்ல 2 பேரும் சேர்ந்து ஒண்ணு கூட்டணி அமைந்தால் கூட்டணியா நிக்கட்டும், அப்படி இல்லையா 2 பேரும் நின்று பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ப டெல்லியில காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே வந்து ரிட்டர்ன் பேக்க கோவாலையும் பஞ்சாப்லையும் ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து அவங்க எடுத்து கொண்டு வரணும். ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் 37% என்பது பீக் ஃபார் பிஜேபி. அது ஆல்ரெடி 2019 அச்சீவ் பண்ணியாச்சு. இனிமேல் இந்த 37%ல அவர்கள் கீழே தான் இறங்குவார்களே ஒழிய மேலே ஏறுவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது, அதற்கான அடிப்படை ஆதாரமும் கிடையாது, அதற்கான நியாயமான காரணங்களும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலை வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை, போலி பிம்பத்தை ஒரு சர்வே என்று சொல்லி கட்டமைக்கிறார்கள் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதிமுகவை ஒழித்துதான் பிஜேபி வளர முடியும் என்பதை அவரே சொல்லிவிட்டார். எனவே அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப இன்னைக்கு 15 எம்எல்ஏக்கள் ஒரு எம்பி போனதை வச்சு பார்க்கும் பொழுது அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடியை நம்பாமல் பிஜேபி பின்னால் போனால் கொஞ்சம் பணமும் கிடைக்கும், கொஞ்சம் பதவியும் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு போகிறார்கள். அது எந்த அளவிற்கு எலெக்ஷன்ல கை கொடுக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அடிமட்ட தொண்டர்கள் இந்த தலைவர்களெல்லாம் நம்பாமல் ரெட்டலையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் அதிமுக தொண்டர்கள். எனவே மேல்மட்ட பிரதிநிதிகள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் சென்றாலும் அதிமுக என்ற ஆலமரம் அந்த ரெட்டலையை தாங்கி நிற்கும். அது ஓரளவிற்கு, அது யார் வந்தாலும் சரி, மேலே யார் வந்தாலும் சரி, அதிமுகவை அழிக்க முடியாது என்ற நிலையில்தான் அதிமுக இருக்கிறது. வேண்டுமென்றால் அந்த சதவீதம் குறையும், வாக்கு சதவீதம் குறையும். அந்த குறையும் வாக்கு சதவீதத்தை ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாமே தவிர புதிதாக ஒரு வாக்கு வங்கியை பிஜேபி தமிழக மக்கள் மத்தியிலே இருந்து ஒரு பிஜேபி ஒரு வாக்கு வங்கியை சித்தாந்தத்தின் ரீதியாக அவர்கள் வென்றெடுக்க முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. அதற்கு அவர்களால் முடியுமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மேல போயிட்டு தான் இருக்கும். அது வந்து முன்னுக்கு வரலாம், வந்துகிட்டே இருக்கலாம். அது வந்து அது என்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி 2050 60 அதெல்லாம் அப்புறம் வந்துட்டே இருக்கும். ஒரு காலத்துல வரும், வர்றது வர முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மாற்றம் வரலையா, அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதற்கு ஏற்ப மற்ற எக்ஸிஸ்டிங் திராவிட கட்சிகள் எந்த அளவிற்கு தங்களை வலிமைப்படுத்திக் கொள்கிறார்கள், எந்த அளவுக்கு பலவீனங்களை எல்லாம் அவர்கள் ஓட்டை எல்லாம் அடைக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இதனுடைய வளர்ச்சி இருக்குமா இல்லையா என்பதை முடிவெடுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் 37% தான் பீக் பிஜேபிக்கு. இனிமேல் இறங்கு முகம்தான். அந்த இறங்கு முகம் கண்டிப்பாக 303 அல்ல, அது 203 250க்குள்ளையா என்பதுதான் இங்க கொஸ்டின். இன்றைக்கு என்டிஏ என்ற கூட்டணியே இல்லை, பிஜேபி மட்டும்தான் இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணியாவது 3 பேர் போய்விட்டார்களே தவிர மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்கிறார்கள் இந்தியாவில். சோ ஆனா என்டிஏல வந்து இல்லை. அதை காங்கிரஸ் வந்து எந்த அளவிற்கு வலிமைப்படுத்தி கொண்டு வருகிறது என்பது இரண்டாவது விஷயம். ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் தனியாக நின்றால் கூட அவர்கள் கண்டிப்பாக பிஜேபி பின்னால் போக மாட்டார்கள் என்றுதான் நினைக்கிறேன். நிதிஷ்குமார் ஒரு exception. Exception cannot be the rule of law. So அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. எனவே 250க்கு மேல ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரலாமே ஒழிய, ஆனால் அவர்கள் 250 தாண்ட மாட்டார்கள் தான் என்னுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. என்னுடைய கணிப்பு அது எப்படி நினைக்கிறாங்களோ அது மாதிரி நானும் கணிச்சுக்கிறேன். அதனால 250 தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தேவை அதிகாரம், அறுதி பெரும்பான்மை கொண்ட சர்வாதிகார ஆட்சி தேவையில்லை. ஒரு சர்வாதிகார மனிதன் பிரதமராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை மதிக்கக்கூடிய ஜனநாயகவாதி, மாற்றி முன்னுக்கெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஜனநாயகவாதி, கொள்கையை முன்னுக்கெடுத்து நாட்டை முன்னுக்கெடுத்து அந்த மக்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஜனநாயகவாதி பிரைம் மினிஸ்டரா இருந்தா போதும். அவர்கள் மைனாரிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டணி வைத்து அமைத்தாலும் பரவாயில்ல, அப்பொழுதுதான் மக்களது எண்ணங்கள் மதிக்கப்படும். சர்வாதிகாரத்தின் அறுதி பெரும்பான்மை கையில் இந்தியா சென்றால் அறுதி பெரும்பான்மை சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கும்.